அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. என்னடா லைவ் போட போறீங்களான்னு நினச்சிக்காதீங்க, லைவ் இல்லை. இன்னைக்கு நம்ம இங்கே உட்காந்து தான் கதை சொல்ல போகிறோம். ஏன்னா வெளியில வந்து பயங்கரமாக காத்தடிக்குது, நிற்க முடியல. சரி ஓகேவா, நீங்கள் எல்லாருமே வந்து எனக்காக நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. பண்ணக்கூடிய அத்தனை நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பண்ணாதவங்க ரொம்ப அமைதியாக பார்த்துட்டு கடந்து போகிற எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி நிறைய உங்களோட ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. அப்போதான் நாங்களுமே அடுத்த இடத்துக்கு போக முடியும். இதை நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். எங்களோட இலக்கு யூடியூப்ல ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி சாதனை புரியணும்னு நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் பண்ண முடியல. இருந்தாலும் எங்களோட பெஸ்ட்டை உங்களுக்காக கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான கதை. சூப்பரான கதைனா நான் எப்போதுமே சொல்ற மாதிரி தான், கதை வெறும் கதையா இருக்கக்கூடாது, நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ஒரு தேவையான ஒரு விஷயமா இருக்கணும். அதோட வந்து அதை வந்து நம்ம செயல்படுத்தியும் பார்க்கணும். அது மாதிரியான ஒரு சிந்தனை பூர்வமான ஒரு சூப்பரான அருமையான கதை. நம்ம கதையோட கதாநாயகன் வந்து ஒரு என்னது ஒரு ஃபுட்வேர் காலனி செப்பல் கடை செருப்பு தயாரிப்பாளர், பெரிய பிரபலமானவர், செருப்பு கடை வச்சிருக்க காலனி தயாரிப்பாளர். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் வந்து இந்த உலக வரைபடத்தை எடுத்து வச்சுட்டு நம்மளோட செப்பல்ஸ்லாம் எங்கெல்லாம் இல்லை, நம்மளோட செருப்பு கம்பெனி எந்தெந்த நாட்டுலலாம் இல்லை, எங்கெல்லாம் இல்லையோ அங்க வந்து இப்ப ஆப்வியஸ்லி பெரிய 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 பிசினஸ் மேன்ஸ்லாம் அப்படித்தானே பண்ணுவாங்க. நம்ம எங்க நம்மளோட செருப்பு எந்த நாட்டுல வைக்கலையோ அங்க புதுசா பிரான்ச்சு திரும்ப வந்து நம்ம புதுசா அந்த இடத்துல வந்து நம்ம தேவையான ஒரு விஷயத்த பண்ணணும், நம்மளோட பெஸ்ட்டை அங்கேயே கொடுக்கணும்னு. அது மாதிரிதான் நம்மளோட கதையோட கதாநாயகனும் அந்த மாதிரி யோசிக்கிறாரு. நம்ம எந்த உலக வரைபடத்தை பார்த்துட்டு இருக்காரு, எங்க எந்தெந்த நாட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது ஓகே ஒரு 2 தீவுகள் ரெடி பண்றாரு. இந்த 2 தீவுகளையும் நம்மளோட பிராண்ட் இல்லை, என்ன சரி நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட பிராண்டை அங்க வந்து சேல்ஸ் பண்ணணும். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த 2 தீவுமே நோட் பண்ணிக்கிட்டு 2 சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ், அதாவது பிரதிநிதிகள், விற்பனை பிரதிநிதிகள் அவங்க வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களோட சப்பல்ஸ் விற்கிற பிரதிநிதி, அவங்க 2 பேரை கூப்பிட்டு இந்த 2 தீவு இருக்கு, ஆளுக்கு ஒரு தீவுக்கு போங்கன்னு சொல்லி பக்காவா பிளான் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு எந்த அளவுக்கு அந்த ஊர்ல அந்த தீவுல நம்ம இது பண்ண முடியும் பார்த்துட்டு வாங்க அப்படி சொல்லி அனுப்பிடுறாரு. ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டு கொடுத்து அந்த தீவுக்கு அனுப்பிடுறாரு. 2 பேரும் போயிடுறாங்க. ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் வருது. ஃபோன் பண்றாரு, இல்லை அவங்க ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அந்த ஒரு தீவுக்கு போயிருக்க அவர் அந்த ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் என்ன சொல்றாருன்னா, சார் இது மாதிரி இந்த ஊர்ல வந்து யாருமே காலணியே யூஸ் பண்றது கிடையாது. நானும் வந்து ஒரு வாரமா அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன், அந்த மக்களுமே செப்பலுங்கிற பழக்கமே கிடையாது, செருப்பு போடுற பழக்கமே உங்களுக்கு இல்லை. இது இல்லாம தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறது ரொம்ப வேஸ்ட்டு, நம்மளோட ப்ராடக்ட் இங்க சேல்ஸ் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு நீங்க டிக்கெட் போட்டீங்கன்னா நான் மறு ஃப்ளைட்டை பிடிச்சி ஊருக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் வச்சிடுறாரு. இன்னொரு தீவுல இருக்கிற இன்னொரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமாம் சார், இங்கேயுமே வந்து இந்த தீவுலையுமே வந்து செருப்பு போடுற பழக்கமே யாருக்குமே இல்லை. அதனால நான் வந்து என்ன பண்ணலான்னு பாத்தீங்கன்னா, அப்ப கண்டிப்பா நம்மளோட சேல்ஸ் செப்பல் வந்து இங்கதான் சேல்ஸ் ஆகும், இங்கதான் வந்து நம்ம தான் காலை பதிய வைக்கிறோம். அதனால நான் என்ன பண்றேன்னா ஒரு 6 மாசம் இந்த ஊர்லயே இருந்து இவங்களெல்லாம் கேன்வாஸ் பண்ணி இந்த செப்பலோட 6 தேவைகளை அவங்களுக்கு புரிய வச்சு இந்த செருப்பெல்லாம் நான் வந்து எப்படி சேல்ஸ் பண்ணணும் ஐடியா போட்டிருக்கேன், இதெல்லாம் நான் உங்களுக்கு பொறுமையா ஒன்று ஒன்றா சொல்றேன்னு சொல்லி அவரு சொல்லிடுறாரு. இதோட நம்ம கதை முடிஞ்சிருச்சு. என்னன்னா ஒரே விஷயம்தான், ஒரே விஷயத்த ரெண்டு மாதிரியான முடிவுகள், அதாவது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி முடிவுகள் எடுக்க முடியும். சந்தர்ப்பம், இந்த கதைக்கு நம்ம டாபிக் வந்து சந்தர்ப்பம்னே கூட வச்சுக்கலாம். அந்தந்த சூழ்நிலை அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது. அதே மாதிரி மனிதர்களோட மனநிலை பொறுத்தும், நல்லதா பார்த்தா அது நல்லதுதான், அதே மாதிரி இது நடக்காதுன்னா நடக்காதுதான். இது உங்களுக்கு, எனக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம பெரிய எல்லாருக்குமே பொருந்தும். இப்ப எனக்குமே அப்படிதான், எனக்குமே வந்து இதெல்லாம் நான் பண்ண முடியுமா, இதெல்லாம் நான் செய்ய முடியுமா, நான் எவ்வளவு சண்டை என் கணவர் என்கிட்ட போட்டிருப்பாரு தெரியுமா. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னா நான் வந்து பெரிய லைஃப் ஸ்டோரியே நான் வந்து எடுக்கணும், அந்த அளவுக்கு பெரிய லைஃப் ஸ்டோரி. தினம் தினமுமே இப்பவுமே உங்கள்கிட்ட நான் வந்து நல்லாதான் பேசுறேன், நல்லாதான் பண்றேன், ஆனாலுமே எனக்கு வரல, எனக்கு தெரியல, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, எப்படி என்னோட பெஸ்ட் கொடுக்கணும்னு தெரியலன்னு சொல்லி இப்பவுமே நான் புலம்பிட்டு தான் இருக்கேன். ஆனா நமக்குள்ளதான் இருக்கு. அந்த ரெண்டு மனிதர்கள், அந்த ரெண்டு தீவு, அந்த ரெண்டு விஷயங்கள் வச்சுதான் நம்ம லைஃப். இது வந்து ஒரு உதாரணம் தான். இது மாதிரிதான் நம்மளால முடியும் அப்படின்னு நினைச்சு நம்மளோட சூழ்நிலைகளை சரியா நம்மளுக்கு அமைச்சுக்கிட்டு அதை நம்ம இறங்கி செஞ்சோம்னா நம்மளுக்கு கண்டிப்பா வெற்றி தான் கிடைக்கும். மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்பதான் நாம போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். டாடா, பை பை, அஸ்ஸலாமு அலைக்கும்.